norwayயில் கௌரவ விருது.
Og det er den første
Mayuran Vivekanandan அவர்களுக்கு
கடந்த 20 வருடங்களாக தனது பத்திரிகை தொழிலை
இந்த வருஷத்துக்கான
Kultur er det som binder oss sammen.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த விவேகானந்தன் மயூரன் அவர்களுக்கு norwayயில் கௌரவ விருது. ஊத்ருப் என்ற நோர்வேஜிய பத்திரிகையின் நிறுவனரும் ஆசிரியருமான விவேகானந்தன் மயூரன் அவர்களுக்கு ஏராஸ் என்ற பல்லின மக்களின் கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்தும் அமைப்பு கலாச்சார விருதை வழங்கியுள்ளனர். கடந்த சனிக்கிழமை ஒஸ்லோவில் நடைபெற்ற ஏராஸ் ஆண்டு விழாவில் norway நாட்டின் சுகாதார அமைச்சர் யான் கிறிஸ்டியன் வெஸ்டர், தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்தவர், அவர்கள் இந்த விருதை கையளித்து கௌரவித்துள்ளார். 2004ஆம் ஆண்டு ஊத்ரு பத்திரிகையை ஆரம்பித்து அந்நாட்டின் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார் என ஏராஸ் அமைப்பின் தலைவர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார். ஊத்ரு பத்திரிகை பல்துறை கலாச்சாரம் மற்றும் சமூக வாழ்க்கையை பற்றிய செய்திகளை வழங்குகிறது. அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இலகுவான நோர்வேய மொழி நடையில் மாதந்தோறும் வெளிவருகிறது. அவர் விருது வழங்கி கௌரவிக்கப்படும் காணொளி அடுத்து உங்களுக்காக.
Tusen takk for denne prisen. Utrop, avisen Utrop har eksistert i 20 år. Og det er den første flerkulturelle avisen i Norge, og den gis fortsatt en gang i måneden.
Utrop பத்திரிகையின் பிரதான ஆசிரியரான மயூரன் விவேகானந்தன் அவர்களுக்கு ஏராஸ் நெட்வொர்க்கட் கலாசார விருது வழங்கியிருப்பதையிட்டு நாம் பெருமை கொள்வதோடு அவரையும் பத்திரிகை குழுவினரையும் norway தமிழ்ச்சங்கம் சார்பாக வாழ்த்துகிறோம்.
norwayயில் பல்லின ஊடக பணியில் கடந்த 20 வருடங்களாக தனது பத்திரிகை தொழிலை உத்ரு பத்திரிகையானது செய்து வருகின்றது. மகிழ்ச்சிக்குரியது. வாழ்த்துக்கள். உத்ரு பத்திரிகை அச்சுப்பதிப்பாகவும் இணைய பதிவாகவும் கடந்த 20 வருடங்களாக ஒரு பல்லின கலாச்சார norwayயை பிரதிபலிக்கின்றது என்பது உண்மை. 2 தசாப்தங்களாக மயூரனின் அயராத உழைப்பும் அவருடைய பத்திரிகை குழுவினரின் கடினமான உழைப்பும் தான் இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம்.
இன்றைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மயூரன் விவேகானந்தனுக்கு. அவர் utrop என்ற ரெடாக்டராக இருக்கிறார். எராஸ் என்ற ஒரு அமைப்பு இந்த வருஷத்துக்கான 2025க்கான விருது மயூரன் விவேகானந்தருக்கு கொடுக்கணும். ஸோ சந்தோஷம், வாழ்த்துக்கள். இன்னும் மேல் மேல் வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Lykke til. நன்றி.
Gratulerer så mye med kulturprisen, Mayoran. Kultur er ytringsfrihet. Kultur er det som binder oss sammen. Kultur er å kunne skrive og leve og forstå i den samme virkeligheten. Og da er det viktig at det er flere som tar til orde, og da er det viktig at det er flere som tilrettelegger for at andre tar til orde. Så tusen takk for kjempeinnsats gjennom mange, mange år. Jeg er veldig stolt av deg.